Hey guys, welcome to Aboywithheadset. நம்மள பாதி பேருக்கு ஒரு சூப்பர் பைக் வாங்கி ஓட்டணுன்றது ஒரு ஆசை இருக்கும் கைஸ். குறிப்பாக இந்த பீஸ் ZX ten R வாங்கி ஓட்டணுன்றது ஒரு கனவாகவே இருக்கும். எனக்கும் அந்த கனவுலாம் இருக்குது கைஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பைக் வந்துட்டு ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணி ஓட்ட போகிறோம் கைஸ். சரி வாங்க போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இன்ஜின் டியூன் பண்ண போகிறோம். ஓகே, கிட் ஒன் கிட் டூன்னு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு படிப்படியாக தான் கைஸ் போக முடியும். ஃபஸ்ட்டு கிட் ஒன் பண்ணிடலாம். Then kit two. Exhaust main இதுதான் guys. Z X ten R plus S C project வந்துட்டு எவன் கைஸ். நம்ம வந்துட்டு அதை தான் பண்ண போகிறோம். இதில் பார்க்க எது நல்லாயிருக்கு? ஆ, இதுதான் கைஸ். Sound பயங்கரமாக இருக்க போது. ஓகே, பை பண்ணிடலாம். பிரேக்ஸ் பைக்கில் முக்கியமான ஒரு பார்ட். இதையும் கிட் டூ வரைக்கும் அப்கிரேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு செயின், கஸ்டம் செயின் போட்டுடலாம். ரிம்ஸ் கைஸ், ஒரு பயங்கரமான ரிம் செட் பண்ண போகிறோம். ஓகே ஓகே, இவ்வளோ ரிம்ஸ் இருக்குது கைஸ். ஓகே, இது பார்க்க நல்லா இருக்கு. ஸோ இது செட் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் முக்கியமான பார்ட் டயர்ஸ் தான் கைஸ். நம்ம கார்னரிங் பண்ணும் போதெல்லாம் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது டயர்ஸ் தான். ஏன்னா நம்ம அது மூலியமாக கிடைக்கிற கிரிப்னஸ் தான். ஓகே, இந்த இடத்துல அப்படி திரும்பலான்றது ஒரு கான்ஃபிடன்ஸே கொடுக்கும். சரி வாங்க, அதை கஸ்டமைஸ் பண்ணலாம். ஓகே, நம்ம பிரெலி டயர்ஸே போகலாம். பிரிட்ஜ்ஸ்டோன் கூட இருக்குது, பட் எனக்கு பிரெலி பர்சனல் ஃபேவரட். சூப்பர் பைக்கோட டயராக இது. ஸோ ஓகே, இது வச்சிடலாம். மிரர்ஸ், ஓ ZX10R இருக்குது. மிரர் தான் அழகே. ஸோ மிரர் இருக்கட்டும். டர்ன் சிக்னல்ஸ், ஓ டெயில் டெடி ரிமூவ் பண்ணலாமா? ஓகே, டெயில் டெடி ரிமூவ் பண்ணிடலாம் கைஸ். அப்போ தான் வண்டிக்கு ஒரு அழகு கிடைக்கும். ஓகே கைஸ், இந்த வண்டியை நம்ம ஒரு பீஸ்டாக மாற்றிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு நம்மளோட சேஃப்டிக்காக நம்ம ரைடிங் ஜாக்கெட்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ மாற்றிட்டு வந்துடலாம். எப்போவுமே நம்மளோட சேஃப்டி ரொம்ப முக்கியம் கைஸ். ஸோ நம்ம ரைடிங் ஜாக்கெட்ஸ்லாம் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஹெல்மெட்லேருந்து போயிடலாம் கைஸ். ஓகே, ஏஜிவி அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் பிடிச்ச பிராண்ட். ஸோ நான் வந்துட்டு நம்ம வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரி க்ரீன் கலர் செட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த கலரே ஓகே எனக்கு. நெக்ஸ்ட் வைசர் கைஸ். வைசர் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாக்கே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, ஆமாம் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் க்ளவுஸ், ம் கரெக்டாக இருக்குது கைஸ் இது கலரு.
இப்போ தான் நம்ம மெயின் பார்ட்கே போகிறோம். சூட் மாற்ற போகிறோம் கைஸ். வாவ், கரெக்டாக இருக்கும் கைஸ் இந்த சூட் போட்டால். நம்ம வந்துட்டு இதையே செலக்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த லுக்கு பாருங்களேன், பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் நம்ம வந்துட்டு ஷூஸ் மாற்றணும். ஆ, நீ ஸ்லைடர்ஸ் சேம் வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரி க்ரீன் வச்சிடலாம், டார்க் க்ரீன் வச்சிடலாம் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு பூட்ஸ் மாற்றிடலாம். நம்ம சூட்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பூட் இல்லை, ஸோ நம்ம வந்துட்டு ஃபுல் பிளாக்கே போயிடலாம். இது கரெக்டாக இருக்கும் கைஸ். நம்மளும் ரெடி ஆகிட்டோம். இப்போ வண்டியை டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. சரி வாங்க போகலாம் கைஸ். வண்டியை வெளில எடுத்தாச்சு. வண்டி பார்க்கவே அக்ரெசிவாக இருக்குது கைஸ். வண்டியோட ஐட்லிங் சவுண்ட் கேளுங்களேன், பயங்கரமாக இருக்குல்ல. இருங்க ரெவ் பண்ணுறேன். பயங்கரமாக இருக்குது கைஸ். சரி வாங்க ஃபர்ஸ்ட் பர்சனில் வந்துட்டு ஒரு ரைட் போயிட்டு வந்துடலாம். வண்டி சவுண்ட் பயங்கரமாக இருக்குது கைஸ். நம்ம வந்துட்டு அப்படியே ஒரு ரைட் போகலாம் வாங்க. பா, ஓ my God, செம்ம பவராக இருக்குது கைஸ் வண்டி. அந்த ஈவினிங் சன்செட்டுக்கும் அந்த பைக்குக்கும் பயங்கரமாக இருக்குது கைஸ் ஓட்டுறதுக்கு. ஓகே, டர்னிங் வந்துடுச்சு. ஸ்ட்ரைட் ரூட் கிடச்சிச்சு, வாங்க போகலாம். Oh my god, oh my god, செம்ம பவர் கைஸ். அப்படியே ஒரு வீலி. ஓகே, டர்னிங் வந்துடுச்சு. பா கைஸ், நம்ம சீரியஸாக இந்த மாதிரி வண்டியெல்லாம் கொஞ்சம் பத்திரமா தான் ஓட்டணும். ஏன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணால் கூட நமக்கு பெரிய ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது கைஸ். வண்டி செம்ம பவராக இருக்குது. சரி வாங்க நம்ம தேர்ட் பர்சன்லேருந்து அப்படியே ஒரு ரைட் போகலாம்.
பா பயங்கரமாக பாச்சு. பேக் ஃபயர் ஆகுது பாருங்களா, சாமியாக இருக்கு கைஸ் அந்த Sound. சூப்பர் பைக்ஸ்லாம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வந்துட்டு அப்படியே ரசிச்சுட்டே போகலாம் கைஸ். அந்த மாதிரி செம்மையாக இருக்கும். பொறுமையாக ஓட்டினாலே நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இனிமையாக இருக்கும் கைஸ். கைஸ் எனக்கு ZXனாலே ரொம்ப பிடிச்ச மாடல் இது. ஏன்னா இந்த வண்டி பார்க்க செம்ம அக்ரெசிவாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்த மாடல் கூட எனக்கு பிடிக்கல கைஸ். ஏன்னா இந்த வண்டி பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும் கைஸ். அப்புறம் Sound பயங்கரமாக இருக்கும். சரி கைஸ், இப்போ நம்ம ஒரு சினிமேட்டிக் ஷாட் போயிட்டு வந்துடலாம் கைஸ்.
கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நம்ம சேனல் வந்துட்டு இப்போ தான் ஒரு க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்கும் கைஸ். அப்புறம் உங்களுக்கு எதனா வண்டி கஸ்டமைஸ் பண்ணி ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அதை கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye guys.